இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் குருமா, நல்லா கெட்டி குருமா, அந்த அளவுக்கு நல்லா சோறு கூட ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா கெட்டி குருமா சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். அது அப்படியேவும் இந்த மாதிரி உங்கள் குட்டீஸ்களுக்கு குட்டி இட்லி, இந்த மாதிரி குட்டி இட்லி தயார் பண்ணி உங்கள் குட்டீஸ்களுக்கு இந்த மாதிரி ஒரு குருமா ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. ஊத்தாப்பம் போட்டு அந்த ஊத்தாப்பத்துக்கு அப்படி ஓரமாக நல்லா கெட்டி அப்படி எடுத்து வச்சு அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே நாக்கில் எச்சி ஊறும். எச்சி ஊறி சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் தோணும். வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் ஒரு சைவ குருமா தான் பார்க்க போகிறோம். அது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, புரோட்டாவுக்கு இந்த மாதிரி ஆல்ரவுண்டராக எதுக்குனாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கெட்டி குருமா தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அந்த வீடியோவில் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. தேங்காய், அதாவது சின்ன தேங்காய் ஒரு மூடி எடுத்து அதை இதில் சேர்த்துருங்க. நல்லா எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம், அப்படியும் இதுலேயும் அதை நல்லா இந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேங்காயை ட்ரையாக வறுத்துக்கிறணும். ட்ரையாக வறுத்துக்கிட்டு இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயிலு, சின்ன வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் இந்த மாதிரி தொலியை நீக்கிட்டு அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. ஒரு சின்ன சின்ன பல்லாக இருக்குது, அதனால் ஒரு பத்து பதினஞ்சு பல்லு இருக்கும். அந்த மாதிரி வெள்ளைப்பூடை உரித்து வச்சுக்கோங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு ஏழு எட்டு கூட சேர்த்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்துருங்க. இஞ்சி துண்டு இந்த அளவுக்கு நல்லா தொலியை நீக்கிட்டு கட் பண்ணி இதையும் இதில் சேர்த்துருங்க. அது நல்லா அப்படியேவும் எண்ணெயிலேயும் பரட்டி விடுங்க. இப்போ நம்ம மசாலா தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மசாலுக்கு இப்போ வெங்காயம், இஞ்சி, பூண்டு போட்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் ஒன்றரை டீஸ்பூனு மல்லி, ஒரு அரை டீஸ்பூனு சின்ன சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கல்பாசி, அதையும் இந்த எண்ணெயோடு சேர்த்துடலாம். அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. அதாவது அடுப்பு வந்து ரொம்ப சிம்மிலே தான் இருக்கணும், ரொம்ப கூட்டிட வேண்டாம். காரத்துக்கு ஒரு எட்டு மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை இந்த அளவுக்கு சின்னதாக இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனு கசகசா அதையும் இதில் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு அதையும் இந்த வதக்கும் போது அதில் சேர்த்து போட்டுருங்க. புதினா இந்த அளவுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். இலையாக கூட அதை எடுத்து போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே வதக்கினா போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க, பெரிய மிக்சி ஜாரில். இப்போ நல்லா நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலு ஆறின பிறகு அந்த தேங்காயோடு சேர்த்து இதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அடிச்சுக்கணும். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து குருமா தாளிக்க போகிறோம். குருமா தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். சூடாகட்டும். இப்போ நம்ம குருமாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூனு ஆயில் ஊற்றியாச்சு. ரெண்டே ரெண்டு ஏலக்காய் அதையும் உள்ளே போட்டுருங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு அதையும் உள்ளே போட்டுருங்க. கொஞ்சமாக அந்த அளவுக்கு பட்டை அதையும் உள்ளே சேர்த்துடலாம். லேசாக பொரிஞ்ச உடனே ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான், ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இந்த இடத்துல உள்ளே சேர்த்துடலாம். அதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வெங்காயம் போட்டு நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் நல்லா வதங்கின உடனே தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளி தான், ரெண்டு தக்காளி அதை நல்லா இந்த அளவுக்கு வெட்டி அது நடுவில் இருக்க அந்த வெள்ளையை எடுத்துட்டு நல்லா வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு கூட வேணால் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு அரை டீஸ்பூனு காரப்பொடி, வத்தல் பொடி தான், அதையும் இதில் இந்த இடத்துல சேர்த்துடலாம். இப்போ நம்ம குருமாவுக்கு அந்த தக்காளி வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம அடித்து வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டு அந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். பேஸ்ட் வந்து தண்ணி ஊற்றி அடிச்சுக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. தேவையான அளவு குருமாவுக்கு கண்டிஷனுக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து கெட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம தண்ணியாக வேணாலும் வச்சுக்கலாம். அந்த ஜாரை கழுவி சேர்த்துருவோம் அதில். இப்போ வந்து குருமா வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நம்ம கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க வேண்டியதான். நான் வந்து இப்போ கட்டி குருமா தான் வைக்க போகிறேன், கெட்டி குருமா. அதனால் இப்போ ஏற்கனவே ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி அதையும் சேர்த்துட்றேன்.
அந்த அளவுக்கு நான் வந்து கெட்டி குருமா தான் வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை குறைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கூட கொஞ்சம் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி வேக விடலாம். வந்து மசாலா எல்லாம் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷம் ஆகி நல்லா அருமையாக நம்ம மசாலா வாடை எல்லாம் பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட குருமா. அவ்வளோதான். இப்போ நமக்கு இந்த இடத்துல நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு தேவைன்னா லைட்டாக உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட அளவுகளில் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கூட்டி குறைச்சி வேணும்னா இந்த இடத்துல போட்டு நம்ம அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா பொடுசாக வெட்டி நல்லா தூவி விட்ருக்க. தூவி விட்டு அவ்வளோதான் நமக்கு குருமா. அதாவது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு குருமா சூப்பராக தயார் பண்ணியாச்சு. ஒரு வாய்க்கு ஒரு இட்லி. இட்லி குருமா சும்மா பிரமாதமாக இருக்குது. ஊத்தாப்பத்தையும் நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். அப்படி பிச்சுட்டு அப்படியே லைட்டாக தொட்டு, ஏன்னா இப்போ நம்ம சொன்ன அளவுகளில் ரெடி பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு கிண்ணம் அளவு தான் வருது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேருன்னா நல்லா கச்சிதமாக சாப்பிட்லாம். நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் தயார் பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.